Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பது பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் எதிர்பாராத திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்கள் கனவுகள் நனவாக்கப்படும். குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த சுப காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வாக்கு சாதுரியத்தின் மூலம் தனுசு ராசிக்காரர்கள் பலரின் மனதை கவர்வீர்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருப்பதால் உங்கள் நன்மதிப்பு உயரும். எதிர்பாராத பயணங்கள் புதிய அனுபவங்களை தரும். குரல் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனமாக இருக்கவும். நெருங்கியவர்களுடன் விவேகத்துடன் நடந்து கொள்வது நல்லது. பிறரின் கருத்துக்களை மதித்து செயல்படுவதால் நன்மதிப்பு அதிகரிக்கும். புதிய வீடு அல்லது மனை வாங்குவதற்கான எண்ணங்கள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படும் சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தந்தையின் ஆரோக்கியம் குறித்து சற்றே கவனம் செலுத்துங்கள். சிந்தனையில் தெளிவு கொண்டு செயல்பட வேண்டும். எளிதாக செரிமானிக்கக்கூடிய உணவுகளை தேர்வு செய்யவும். அதிக நேரம் கண் விழித்து இருப்பதை தவிர்க்கவும். அதேபோல பெண்களை பொறுத்தவரையில் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது பெரியவர்களின் கருத்துக்களை மதிப்பது நன்மதிப்பை கூட்டும். பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து செல்வ சேர்க்கை உயரும். எதிர்மறையான எண்ணங்கள் படிப்படியாக குறையும். தாய்வழி உறவுகளுடன் அனுசரித்து செல்வதால் மதிப்பு உயரும். மாணவர்களை பொறுத்தவரையில் மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் புதுவிதமான ஆர்வமும் எண்ணங்களும் உருவாகும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை எழுதி பார்ப்பது நல்லது. மறதி பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கவிதை, கட்டுரை தொடர்பான போட்டிகளில் பங்கு பெற்று பரிசில்களையும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். ஆராய்ச்சி சார்ந்த செயல்பாடுகளில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். தொழிலாளர்களுக்கு உத்தியோக பணிகளில் தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் குறித்த தெளிவுகள் கிடைக்கும். பணிகளில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். செலவுகள் நன்மைகளை அறிந்து செயல்படுவது மேன்மையை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்தவரையில் வியாபாரிகள் கூட்டாளர்களுடன் சூழ்நிலைக்கேற்ப ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். வேலைக்காரர்களின் ஆதரவு மன திருப்தியை ஏற்படுத்தும். வியாபாரம் விரிவு பெற ஆலோசனைகள் கிடைக்கும். ஒப்பந்தங்களில் மிகுந்த கவனம் செலுத்துவது அவசியம். சூழ்நிலைக்கு ஏற்ற நுட்பங்களை பயன்படுத்தி முன்னேற்றம் காணலாம். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காணப்படும். மேலும் பிற மொழி பேசும் மக்களின் அறிமுகங்களும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்தவரையில் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய சிந்தனைகளும் வாய்ப்புகளும் உருவாகும். துறை சார்ந்த மூத்த கலைஞர்களிடம் அனுசரித்து நடப்பது நன்மையாகும். செல்வாக்கும் வருமானமும் உயர தேவையான சூழ்நிலைகள் உருவாகும். தாமதமாக இருந்த வருவாய் கிடைக்கும். மேலும் சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். அரசியல்வாதிகளுக்கு மக்களின் நலன் சார்ந்த விடயங்களில் உங்களுடைய கவனம் அதிகமாக இருக்கும்.
கட்சி சார்ந்த எதிர்பார்த்த சில மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மற்றவர்கள் பற்றி பேசும்போது உங்கள் பேச்சு எதிர்மறை பாதிக்காமல் இருக்க வேண்டும். திடீர் பயணங்கள் உங்களுக்கு சோர்வையும் தூக்கமின்மையையும் ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடுகள் செய்து வர மனதில் தெளிவும் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். சுப காரியங்கள் சிறப்பாக கைகூடும். மனதில் அமைதியும் நேர்மறையான மாற்றங்களும் பெறுவீர்கள். தனுசு ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்பது உங்களுடைய வளர்ச்சியின் ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. புதிய தொடக்கங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய Lanka ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.